Hi guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோல ஒரு சாதாரண பையன் A I use பண்ணி எப்படி அவன் லைஃப கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணினான்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதை ஒரு பெரிய ஹீரோவோட இல்ல, ஃபேமஸான ஆளோட கதையும் இல்ல. இது நீங்க நான் மாதிரியே ஒரு சாதாரண பையனோட கதை. அவன் லைஃப்ல பெரிய பிரச்சனை எதுவும் இல்ல, ஆனா ப்ராக்ரஸும் இல்ல. டெய்லி அதே ரொட்டீன். மார்னிங் எழுந்திருப்பான், ஃபோன் ஸ்க்ரால் பண்ணுவான், வேற யாரோ முன்னேற பார்த்துட்டு என்ன நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு யோசிப்பான். டேலண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா ஸ்டார்ட் பண்ற இடம் தெரியல. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு கிளாரிட்டி இல்ல. மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்த்தா அன்னைக்கு கொஞ்சம் நல்ல ஃபீல், ஆனா மறுநாள் லைஃப் திரும்ப அதையே பிளேஸ்ல. ஒரு நாள் ரேண்டமா ஃபோன்ல ஒரு வீடியோ பார்த்தான். A I use பண்ணி ஒர்க் ஈஸி பண்ணலாம்னு யாரோ சிம்பிளா பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சிரிச்சான். இது நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு இல்லன்னு நினைச்சான். ஆனா கியூரியாசிட்டி வந்துடுச்சு. பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணான். முதல்ல யூஸ் பண்ணும்போது பெரிய மேஜிக் நடக்கல, ஆனா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சு. அவன் யோசிக்கிற நேரத்துல ஏஐ ஹெல்ப் பண்ணுச்சு. ஐடியாஸ் வேணும்னா ஐடியாஸ், லேர்ன் பண்ணணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஹெல்ப். முதல் வாட்டி அவன் ஃபீல் பண்ணா, என்ன நான் தனியா இல்ல போல. நெக்ஸ்ட் டேலயே லைஃப் மாத்தல, ஆனா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா அவன் ஒர்க் இம்ப்ரூவ் ஆச்சு. டைம் சேவ் ஆச்சு, கன்ஃபியூஷன் கம்மியாச்சு, கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வந்துடுச்சு. அவன் புரிஞ்சுக்கிட்டான், ஏஐ லைஃப் மாத்துறதில்ல, ஆனா லைஃப் மாத்துற ப்ராசஸ்க்கு ஒரு நல்ல டூல். இன்னைக்கு அவன் பர்ஃபெக்டா இல்ல, ஆனா நின்ன இடத்துல நிக்கல. இந்த கதையில இருந்து லெசன் ரொம்ப சிம்பிள். டெக்னாலஜி நம்ம இடத்துல இருந்தாலும் யூஸ் பண்ண தெரியணும். ஸ்டார்ட் பண்ணினாதான் சேஞ்ச் நடக்கும். இந்த கதையில இருந்து நீங்க எதை எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு விஷயம் மட்டும் ஷியோர்: ஸ்டார்ட் பண்ணினால் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ரிலேட்டபிளா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.